ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு சுவையான சத்துமிக்க ஒரு வெந்தயக்கீரை பொரியல். எவ்வளோ கீரை பொரியல் பண்ணியிருப்பீங்க, ஆனால் வெந்தயக்கீரை இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். லைட்டாக கசப்பாக இருந்தாலும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நான் ஒரு கட்டு வெந்தயக்கீரையை நல்லா கழுவி இதை மாதிரி வச்சுருக்கிறேன். சின்ன சைஸ் இலை, அதனால் அப்படி போட்டிருக்கிறேன். நீங்கள் பெரிய இலையாக கொஞ்சம் இருந்துச்சுன்னா கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு தாளிச்சிருக்கிறேன். கடுகு உளுந்தம் பருப்பு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு அஞ்சு பல் பூண்டு பூண்டை பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த கீரைக்கு எந்த கீரை பொரியலாக இருந்தாலும் சிறு பருப்பை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு போட்டிங்கன்னா சுவையாக இருக்கும் பொரியலுக்கு. இந்த கீரைக்கு வெந்தய கீரைக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அரை மணி நேரம் ஊற வச்ச பருப்பை போட்டு நல்லா வதக்குங்க. அதில் அது ஏற்கனவே ஊற வச்ச பருப்புனால சீக்கிரமாக வெந்துடும். ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம்னா பெரிய வெங்காயம் ஒரு சி நல்லா கட் பண்ணி அதையும் போட்டுக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா கழுவி வச்சுருக்க கீரை கீரையை போடுறப்போ நம்ம கீரை நிறைய இருந்த மாதிரி இருக்கும். அதனால் உப்பு ஃபஸ்ட்டே போடாதீங்க. கழுவி வச்சுருக்க கீரையை உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கீரை போடுறப்போ நல்லா நிறைய கீரை இருக்கும். நம்ம வதங்க வதங்க கீரை வந்து வெந்தயக்கீரை நல்லா கொஞ்சம் சுருங்கிரும், கம்மியாயிரும். அதனால் பார்த்து உப்பு கடைசியாக போட்டால் போதும். நல்லா வதக்கி விடுங்க. தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம். வெந்தயக்கீரை வதங்கிட்டு இருக்கப்போ அதுலேருந்து தண்ணிலாம் ரிலீஸ் ஆகும். அதனால் தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம். இப்படி நல்லா வதக்குனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தெரியும், லைட்டாக தண்ணி கூட அதில் இருக்குது. இதே மாதிரி ஆனதுக்கப்புறம் மசாலாக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கால் மூடி தேங்காய், நான் காஞ்ச மிளகா போட்டிருக்கிறேன் நாலு, நீங்கள் காரத்தை தகுந்தவாறு போட்டுக்கோங்க. ஆஃப் டீஸ்பூன் ஜீரகம். இதுக்கு முக்கியமாக இந்த வறுத்த வேர்க்கடலை போட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது ஆப்ஷன்ஸ் தான், இருந்தால் போடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் வெந்தயக்கீரைக்கு. அதை நல்லா தண்ணி ஊற்றாமல் இது மாதிரி அரைச்சிக்கோங்க. குறை குறைப்பாக அரைச்ச அந்த பவுடரை அரைச்சிருக்குள்ள மசாலா உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கீரை நல்லா வெந்ததுக்கப்புறமா அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதோட மஞ்சள் பொடி ஆஃப் டீஸ்பூன், உப்பு இந்த டைமில் போட்டுக்கோங்க. கீரை நல்லா வதங்கினதுக்கப்புறமா உப்பு போட்டோன்னா நம்மளுக்கு கரெக்டாக தெரியும். மசாலா உப்பெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் மூடி வச்சு நீங்கள் வதக்க விடுங்க. கீரை நல்லா சூப்பராக அருமையான தயாராகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி சூப்பராக கீரை பொரியல் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் friends. Okay, bye, thank you.